வேல பத்தளைgetElementById மூலையிருந்து கேயாயான பச்சரபானி பச்சரபானி பையன மாரியமா மாரியமா பச்சரபானி ஆடி வரார் மாரியமா ஆடி வரார் சீமா ஓட வரார் சீமா குண்ட வரார் சீமா காளி ஆடி வரார் சீமா காளி ஆடி வரார் நெஞ்சா படிகாவேன் நெஞ்சா படிகாவேன் பெருமோடு ஓடி வரார் பெருமோடு ஓடி வரார் பதளைgetElementById பதளைgetElementById ஓடு ி பார்த்ததே சுற்றி பார்த்ததே கனகம் கொஞ்சம் ஊட்டத்தை திருப்பிடுவான் ஆடினாரா